கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணி.
சாமி, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன ஆச்சரியம், என் பேர் கூட எனக்கு தெரியும். அதை விடு, உன் புருஷன் நாய் கடிச்சு பைத்தியம் முடிச்சு ஓடி இருப்பானே.
ஆமா சாமி, ஆனா அவர் திரும்பி வருவாரா வரமாட்டாரா? என்ன சாமி குங்குமத்தை பிக்கிறீங்க?
என் நெத்திக்கு நாள் பாக்குறேன்.
சீக்கிரமா சொல்லுங்க.
வரமாட்டான்.
அப்பாடா, ரொம்ப சந்தோஷம். இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஆஹா, இப்படியாப்பட்ட பதிவிரதைய இந்த ஈரோ லோகத்திலையும் பார்த்ததே இல்ல. ஏமா, உன் வீட்டை ஒரு வாலியமான பையனுக்கு வாடகைக்கு விட்டுருக்கியா?
ஆமா சாமி.
ரொம்ப அழகா இருப்பானே.
அழகா ஒண்ணு இல்ல, சுமாரா இருப்பான்.
போக போக அழகா பாக்குறதுக்கு அவன் மாங்காய் மடைய மாதிரி இருக்கானு நீ நினைக்காத. அவன் ஒரு தெய்வீக குழந்தை. அவன் நின்ன இடம்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
என்ன சாமி,
கோடி கோடியா பணம்.
பணமா?
அவன் மூலியமா தான் உனக்கு சொத்துக்கள்லாம் கிடைக்க போகுது.
நிஜமாவா சாமி? அதுக்கு நான் என்ன செய்யணும்?
அந்த சொத்துக்கள்லாம் உனக்கு கிடைக்கணும்னா அவன் முன்னாடி வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு சில பணிவிடைகள் செய்யணும்.
சாமி சொல்லுங்க சாமி.
காலையில எந்திரிச்சு அவன் வீட்டை பெருக்கி நீ கோலம் போடணும்.
செய்யற சாமி,
அவன் துணிமணி எல்லாம் நீ துவைக்கணும்.
செய்யற சாமி,
வாய்க்கு ருசியா இந்த கோழி மணி இல்ல அது சமைச்சு போடணும்.
செய்யற சாமி,
கட்டில அவன் பக்கத்துல உட்காந்து அவன் காலை இதமா பதமா அமைக்கி விடணும்.
செய்யற சாமி. ஆனா அதுக்கு
அதுக்கப்புறம் ஓம்பாடு அவன் பாடு, நான் குறுக்க வரவே மாட்டேன்.
சரி சாமி, நான் இப்பவே போறேன்.
அவன் இருக்க மாட்டானே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் எங்கேயாவது சாமியாரப்பான்.
சாமியாரா?
சாமியா போயிருப்பான்.
சரி சாமி, நான் வரேன்.
நானும் வரேன். நீ ஏதாவது காலில் விழுகணுமா?
ஆமா சாமி, நான் மறந்துட்டேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும், கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும்.
நான் வரேன் சாமி.
கிருஷ்ணவேணி, நாளையில இருந்து உன் டங்கு டப்பா டான்ஸ். ஏமா, தினமும் வர சமைச்சு வைக்கிற, பாத்திரம் தேய்க்கிற, துணியை துவைக்கிற, வாடகை பணம் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிற, பதிலுக்கு நீ எனக்கு ரூபா கொடுக்குற, வாசலுக்கு முன்னாடி தான் கோலம் போடுறேன்னு பார்த்தா வாசலுக்கு பின்னாடி வந்து கோலம் போடுற. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அட சும்மா இறையா.
நீ சும்மா என்ன சொல்லிட்ட பாக்குறேன்னு நினைப்பான், நீ என்ன வச்சுக்கிறதா நினைப்பான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, இதெல்லாம் ஒரு குடுப்பினை போட்டு பின்னுங்க.
ஏய், உன்னை கேட்டாங்களா? போடா பரதேசி, அலையிறாங்க பாரு. இல்லம்மா இந்திரே, இதெல்லாம் எதுக்காக செய்யற?
இப்படி எல்லாம் செய்ய சொல்லி அவர்தான் சொன்னாரு.
அவரா? எவரு?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே. ஏமா, நீ செய்யறத பார்த்தா யாரோ ஒரு சாமியார் உங்ககிட்ட வந்து சொன்னது மாதிரியாவும் அதனால நீ செய்யற மாதிரியாவும் இருக்கு.
என்ன என்ன?
இல்ல, இது உன் வீடு, உன் வாசா, உன் கோலமாவு, நீ என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கு காலுகையெல்லாம் குடையுது, நான் போய் உள்ள போய் படுக்க போறேன்.
காலெல்லாம் குடையுதா? சாமியாரு கால் பிடிக்க சொன்னாரே. ஐயோ
ஐயோ, காலுகையெல்லாம் குடையுது.
நமக்கு நமக்கு யார் இருக்கா? யாரோ காலம் மாதிரி தெரியுதே. ஏங்க அங்க என்ன பண்றீங்க?
காலமைக்கிறேங்க.
ஐயோ, உங்களுக்கு எங்க வீண் சிரமம்? எங்க ஆளு நான் மிக்கிறேன், விடுங்க.
இதெல்லாம் அவர் செய்ய சொன்னாரு.
யாரு அந்த சாமியாரா? மோசமான பையன். ஏங்க வேற என்னென்ன சொன்னாரு?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கைய கொடுங்க.
ஏங்க அந்த லைட்டை அணைக்கிறீங்களா? ஐயோ, நான் லைட் அணைக்க சொன்னோமா?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டுங்க.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
ஆமா, என்னங்க இப்படி வேர்த்து கொட்டுது?
வேர்க்கிறது அப்புறம் இருக்கட்டும், நீங்க இப்படி வாங்க. என்ன டாக்டர் குளிக்கிட்டே இருக்கீங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க பாப்பா கர்ப்பமா இருக்கு.
அதுக்கு நான் காரணம் இல்ல, கைடுங்க சார். பாப்பா சார், நீங்க தான் பெரிய உதவி பண்ணணும். இது கற்பத்தை கலைச்சிருங்களேன்.
என்ன உதவி? அந்த பாவத்தை மட்டும் நான் செய்யவே மாட்டேன்.
ஏன் சார்
இந்த மாதிரி பல நாய்களுக்கு நான் கர்ப்பத்தை கலைச்சதால ஆண்டவன் எனக்கு ஒரு புள்ள குட்டியை கூட கொடுக்கல.
இந்த சின்ன உடம்புக்குள்ள இப்படி ஒரு சோகதையா?
பாப்பாவை ஜாக்கிரதையா பாத்துங்க, நான் வரேன்.
Doctor.
I am so sorry.
பாப்பா, இதுவரைக்கும் நான் ஊர்ல தலை நிமிர்ந்து நடந்துகிட்டு இருந்தேன். இப்ப என்ன தலை குனிய வச்சுட்டியம்மா. உன்னை மார்லையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தனே, அது கொடுத்த பரிசா இது. நீ எத்தனை குட்டி போடுவியோ, அதை நான் என்ன விலைக்கு விற்பேனோ.
யோ யோ, வாயா இங்க. என்ன இதெல்லாம்?
சாமியார் ட்ரெஸ், இதுக்குள்ள ஒரு செம்பு இருக்குமே. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இதெல்லாம் உன் பாப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்தது.
பாப்பா காட்டி கொடுத்த கருங்காலியே, உன்னை சும்மா விட மாட்டேன். கட்சி விட்டு கட்சி பாடுற.
ஆமா, எதுக்கு சாமியார் வேஷம் போட்டு என்ன இப்படி எல்லாம் வேலை வாங்கின?
நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்கணும்னு தான் பல நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ அன்னைக்கு பூக்காத்தி அடி வாங்கி கொடுத்தியே, அதுக்கு பழிக்கு பழி. நான் வீட்டை காலி பண்ணிக்கிறேன், அட்வான்ஸ் கொடு, நான் ஊருக்கு போறேன்.
ஐயோ, எதுக்குங்க அட்வான்ஸ்? நானே உங்களுக்கு அட்வான்ஸ் தானே.
என்னவா சொல்ற?
ஆமாங்க, என்னைக்கு உங்க வாசல்ல கோலம் போட்டேனோ அன்னைக்கே உங்களை பத்தி என் மனசுல புள்ளி வச்சுட்டேன்.
வேணி,
என்னைக்கு என் கையால பரிமாறினேனோ அப்பவே உங்க மேல பாசத்தை வச்சுட்டேன்.
வேணி,
என்னைக்கு உங்க காலை பிடிச்சேனோ.
கிருஷ்ணவேணி, அதுக்கு மேல சொல்லாதம்மா, அதுக்கு மேல சொல்லாத. என் நெஞ்ச தொட்டுட்டம்மா, என் நெஞ்ச தொட்டுட்ட. கிருஷ்ணவேணி.
இதோ வந்துட்டேங்க. பாப்பா, அவர் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வேற ஊருக்கு போயிடலாமா? சீக்கிரம் வா.
வாங்க, எங்க இருந்தாலும் 12 மணிக்கு கொட்டிக்கிறதுக்கு வந்துருவீங்களே. ஏண்டா, என்ன பத்தி உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? இவ ஆசைய புரிஞ்சுக்குவோம், இவ ஆதங்கத்துக்கு ஒரு வழி பண்ணுவோம்னு ஒரு தடவையாவது யோசிச்சியா? ஆம்பளையா இருந்தா நேரா வாயை திறந்து சொல்லிருக்கலாம். பொட்டச்சியாச்ச, பொசுக்குன்னு எதுவுமே சொல்ல முடியல. என்னடா பாக்குற? இத யார்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியாம நான் பித்து புடிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கேன். ஆசைப்படுறதுக்கு மனசு கொடுத்த ஆத்தா அத வாய் விட்டு சொல்றதுக்கு தைரியத்தை கொடுக்கலையே. இந்தாங்க, நீங்க கொட்டிக்கிங்க. நான் இப்படி தனியா புலம்பியே சாக போறேன். ஆமா, இந்த ரோஷத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அப்படியே போயிட்டாலும் அவரை புடிச்சு கொண்டு வந்து நிறுத்துருவியே.
கார் சாவியை காணுமே. ஐயோ, என்னது, இங்க தானே வச்சிருந்தேன். ஒருவேளை கீழே ஏதாவது விழுந்துருச்சா? ஐயோ,
என்ன தேடுறீங்க?
நீங்களா? கார் சாவியை காணாதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எங்க வச்சிருந்தீங்க?
காருக்குள்ளதான் வச்சிருந்தேன். ஆனா இப்போ டைம் வேற ஆச்சு.
ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க வண்டி எடுத்துட்டு போயிடுங்க, நான் சாவி தேடி வைக்கிறேன்.
என்னம்மா ஒண்ணும் தெரியாத பொண்ணா இருக்க, சாவியை போட்டா தானே வண்டியே ஓடும்.
என்னப்பா இது, பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடுன்னு சொல்லுவாங்க, நீங்க என்னமோ சாவி போட்டாதான் வண்டி ஓடுன்னு சொல்றீங்க. என்ன வண்டி வச்சிருக்கீங்க?
அம்பாசிடர்மா, டைம் ஆச்சுமா.
சரி சரி, உங்களுக்கு சாவி தானே வேணும், இருங்க. ஜானி
ஐயோ,
இப்ப வந்துருவா. உங்க சாவி எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவா.
அப்படியா?
வா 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 ஜானி. டேய், இவர் காரை காணுமா?
ஐயோ,
இவர் கார் சாவிய காணுமா?
அப்பாடி,
தேடி கொடு. போ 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 போ,
எங்க போறான்? எங்க போறான்?
கண்டுபிடிச்சு வந்துருவா.
அப்படியா?
இப்ப ஏன் குலைக்கிறான்? பின்னாடி பின்னாடி.
எது, இவர் என்ன கட்டி பிடிச்சாதான் நீ சாவிய குடுப்பியா? அதுக்கு வேற ஆள பாரு. நீ சாவி கொடுத்தா கூட இல்லாட்டி போ.
ஐயோ வேண்டாங்க, அந்த நாய் என்ன சொல்லுது அது மாதிரி செஞ்சிடலாம். வாங்க வாங்க.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. என்ன விளையாடுறீங்களா?
ஆமா, ஆனா எனக்கு சாவி வேணுமே please. I want the key please. ஐயோ ஏமா நாய் குறைச்சதுக்கு இதான் அர்த்தம்னு உனக்கு எப்படிமா தெரியும்?
இல்ல, சின்ன வயசுல இருந்து அதை கூடவே இருக்குதுல்ல, அது என்ன நினைக்குதுன்னு எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேன்னு அதுக்கு தெரியும்.
சரி,
கூப்பிடாதீங்க, அவன் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு தேடி வரட்டும். எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை அந்த சாவி கிடைக்கலன்னா?
என்ன? ஐயோ பயமுறுத்தாதீங்க, எதுக்கு கூட்டு கேட்டு பாருங்க.
ஜானி
இப்ப என்ன சொல்லுது?
தேடிட்டு இருக்கேன், அப்படியே இருங்கன்னு சொல்றான்.
இவ்வளவு பேசுற நாய் தமிழ்லயே பேசிக்கலாம், எனக்கும் கொஞ்சம் புரிஞ்சிருக்குல்ல.
இதோ ஜானி வந்துட்டான். வா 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 வா.
மைக்கி மைக்கி, இதே தான் இதே தான்.
இதானே, இனிமே நீங்க எப்ப சாவியை தொலைச்சாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் ஜானி கிட்ட சொல்லி தேடி தர சொல்றேன்.
Thank you, வரேங்க.
வாங்க,
ஜானி பாய் பாய்.
அடிக்கடி சாவியை தொலைச்சிருங்க. டேய், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ வீட்டுக்கு வா, உனக்கு விருந்தே வைக்கிறேன். ஐயோ, குழம்பு போட்டுட்டேனே. பாத்துட்டு இருக்கல, முதல்ல சொல்லக்கூடாது.